இந்த ஒரு துஆ உங்களோட வாழ்க்கைக்கு போதும், எல்லா துன்பங்களும் நீங்கிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் இந்த துன்பத்தால், இந்த துக்கத்தால், கவலையால், வறுமையால், அடுத்து வந்து நோயால், இந்த அவமானத்தால் யாரெல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ இவங்க இந்த ஒரு துஆ, அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, இந்த துஆவை அடிக்கடி ஒவ்வொரு நாளும் அதிக அதிகமாக ஓதி கொண்டு வாங்க. இப்படியாப்பட்ட சோதனை விட்டும் அல்லாஹ் நீக்கி கொடுத்துடுவான். இந்த துஆவை சொல்லி கொடுத்து நாயமாக கடைசியாக சொன்னாங்க, அவரை விட்டும் அப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கி விடும் என்றார்கள். கட்டாயமாக இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கும் அனுப்பிக்கோங்க, அவங்களோட வாழ்க்கையிலையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான்.
யாரும் இந்த வீடியோ தட்டி விடுவானம். ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கு நிறைய பேர் இந்த முடி பிரச்சனையால நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களா இல்லையா? இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா, முடி வளருது இல்லை, முடி போகுது என்று அடிக்கடி நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நிறைய ஆயில் பாவிச்சிருப்பாங்க, இதுக்கான ஒரு சரி ஒரு தீர்வு இல்லாம கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்க. இப்படியாப்பட்டவர்களுக்கு தான் ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கிறேன், அரப் ஹேர் ஆயில். இந்த ஆயிலை நம்ம இடத்திலிருந்து விலை குறைவாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி தருவோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. எப்படி என்றால் உங்களோட முடி விழாது, முடியை வந்து அவசரமாக வளர வைக்கும், நரைச்ச முடி வராது, தலைவலி இருந்தால் தலைவலி இல்லாமாக்கும், இந்த பேன் தொல்லை இருந்தால் பேன் தொல்லைகளையும் இல்லாமாக்கக்கூடிய ஆயிலாக இந்த ஆயில் இருந்து கொண்டிருக்குது. உங்களோட முடியை வந்து கனமாக்கும். அது மட்டும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறமும் நம்ம இடத்துல ஏராளமான மருத்துவ விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இந்த மூட்டு வலிக்கான ஒரு ஆயிலையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் அரப் ஆர்த்தரைட்டிஸ் ஆயில். இந்த ஆயில் எப்படி என்றா உங்களோட மூட்டு வலி, இடுப்பு வருத்தங்கள், கழுத்து வருத்தம், கால் வீக்கங்கள், இந்த மூட்டு பிரச்சனைகள், எந்தெந்த இடத்துல வலி இருக்குதோ, அது மட்டும் இல்லை இந்த வாத நோய், விழா வலி, குதிக்கால் வருத்தம், கால் திமித்தி, கால் தோல் நோய்கள் மாய் வரும், இப்படியாப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆயிலை உங்களுக்கு பாவிச்சு கொள்ளலாம். இந்த ஆயிலை கூட பாவிக்கக்கூடிய ஒரு முறை இருக்குது. நீங்கள் அப்படி பாவிச்சு கொண்டு வரதால கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். சிறப்பான ஒரு ஆயில். இந்த சாரி நிறைய பேர் கேட்கலாம், இந்த ஆயில்கள் எப்படி செய்யற எப்படி என்று. இது வந்து பழமை வாய்ந்த ஒரு மருத்துவம். யாரெண்டா இமாம்மார்களுடைய பக்தாதில் இருக்கக்கூடிய பண்டைய காலத்து இமாம்களுடைய ஒரு மருத்துவ விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் பலன் கண்டிருக்கிறாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணி மேலதிகமான தகவல்களை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். கட்டாயமாக இது தெரியாதவங்களுக்கும் அனுப்பிக்கோங்க.